அத்தியாயம் 9. கௌஷிக் சொல்ல சொல்ல குறிப்புகள் எடுத்துக் கொண்டிருந்த சுபத்ரையை அங்கிருந்த இன்னொரு சேரில் இருந்து லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்த அரசு கவனித்துக் கொண்டே தனது வேலையை செய்தான். சுபத்ரை வேலைக்கு சேர்ந்து இன்றுடன் ஒரு வாரம் ஆயிற்று. முதல் நாளுக்கு பிறகு அவள் அனாவசியமாய் பேசியதாக நினைவில் இல்லை. அவள் எம்டி கௌஷிக்கிடம்தான் நேரடியாக வேலை செய்ய வேண்டும் என்று தெரிந்த பிறகும் அதற்கென்று எந்தவித அனாவசிய பயமோ அல்லது அலட்டலோ இன்றி அந்த வேலையை ஒப்புக்கொண்டாள். அவளுக்கு வேலையை கற்றுக் கொடுக்கும் பொறுப்பு அங்கு சீனியராக இருந்த லதா என்ற பெண்ணிடம் ஒப்படைக்கப்பட்டது. 4 நாட்களில் அந்த ஆபீஸில் எந்த மாதிரி ஒர்க், மெயில் பார்த்து எப்படி பிரித்து வைக்க வேண்டும், பதில் அனுப்ப வேண்டும் என்று அவளிடம் கற்றுக்கொண்டாள். ஓரளவு தெரிந்த பின் கௌஷிக்கின் நேரடி பார்வையில் செயலாற்ற ஆரம்பித்தாள். அவனிடம் வேலையை செய்த ஆரம்பித்த 2 நாளிலேயே எந்த மாதிரி ஒர்க் செய்தால் அவனுக்கு பிடிக்கும் என்று அறிந்து கொண்டு அந்த மாதிரி பதில் டைப் செய்து அவனிடம் சைன் வாங்குவது முதல் எல்லாம் பக்காவாக செய்தாள். அவன் நேரடியாக பாராட்டாவிட்டாலும் அவனின் முக குறிப்பிலேயே தனது வேலை அவனுக்கு பிடித்திருக்கிறது என்று தெரிந்து ஓரளவு சந்தோஷம் அடைந்தாள். கௌஷிக் கூட தனியாக இருக்கும்போது அரசுவிடம், very intelligent girl, also self respect attitude girl என்றான். இன்றும் அவளை பார்த்தபோது அரசுவுக்கு அதுதான் தோன்றியது. மிக விரைவாக குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தவள் தன்னுடைய கவனத்தை வழக்கம் போல் அவன் சொல்லும் வார்த்தைகளில் பதித்து தன் வேலையை மட்டும் கருத்தில் கொண்டு செய்தாள். ஒரு நாளும் அவள் கவனம் அரசுவின் மீதோ அல்லது கௌஷிக்கின் மீதோ பதிந்தது இல்லை. வந்தவுடன் முகமகன் கூறுவதுடன் தன் வேலை முடிந்தது என்பது போல் அவர்கள் இருவரையும் கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போல் பார்த்துவிட்டு சென்று விடுவாள். கௌஷிக் அப்போது அவளை பற்றி தான் நினைத்து கொண்டிருந்தான். மிக விரைவாக குறிப்புகள் எழுதி கொண்டிருந்தவளை அவள் அறியாது பார்வையிட்டான். லெமன் எல்லோ கலரில் ரெட் கலர் சிறிய பூக்கள் போட்ட சல்வார் டாப்ஸும், லைட் லெமன் எல்லோவில் ஷால் ஒரு கையில், ரிஸ்ட் வாட்ச் இன்னொரு கையில், சிம்பிளாக ஒரு வளையல், காதுகளில் வழக்கம் போல் அவள் அணிந்து வரும் ஜிமிக்கி, கழுத்தில் ஒரு மெல்லிய செயின், எல்லாம் தங்கம். இந்த காலத்து பெண்கள் போல் எந்த ஒரு மேட்சிங் ஆர்னமெண்ட்ஸ் எதுவும் அணியாமல் இயற்கை தந்த கொடை அழகோடு இருந்தாள். முகத்தில் எப்போதும் ஒரு அழுத்தம் ஒட்டி இருந்தது. அதுதான் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் அறிந்த பெண்கள் எல்லாரும் வேறு ரகம். அவனுடைய ஆபீஸிலும் வெளியிலும் ஒன்று அவன் பணத்தையும் அழகையும் கண்டு குழைவார்கள் அல்லது பயப்படுவார்கள். இவளைப் போல விட்டேத்தியான பெண்ணை இதுவரை பார்த்தது இல்லை. டிக்டேஷன் முடிந்ததும் தனது இடத்துக்கு போக கிளம்பியவளை தடுத்து நிறுத்தியது அவன் குரல். சுபா, நீங்க லஞ்ச் கொண்டு வந்துருவீங்களா அல்லது கேன்டீனா? ஏன் சார் என்று கேட்டாள்.
இல்ல, நானும் வந்த நாள் முதல் பார்க்கிறேன். ஆபீஸ் மேட்டர் தவிர நீங்க ஒரு விஷயமும் பேசுவது கிடையாது. அதான் இந்த கேள்விக்காவது பதில் சொல்வீங்களான்னு பார்த்தேன். சார், நீங்க எம்டி, நான் ஒரு சாதாரண ஸ்டாஃப். நீங்க உங்க லெவல்ல இருங்க, நான் என் லெவல்ல இருக்கேன், ப்ளீஸ். அவள் பதிலில் அவனுக்கே தன் நிலைமையை அவள் விளக்கியது குறித்து கொஞ்சம் அவமானமாக உணர்ந்தான். அன்று மதியம் சாப்பிட போகாமல் டைப்படித்துக் கொண்டிருந்தவளை லதா வந்து, ஹே சுபா வா, பசி வைத்து கிள்ளுது, லஞ்ச் முடிச்சுட்டு மீதிய வேலையை பாரு என்று கூறி அழைத்து கொண்டு சென்றாள். இருவரும் பேசிக்கொண்டே டைனிங் ஹால் சென்றனர். பார்த்து ஒரு வாரம்தான் ஆயிருந்தாலும் லதாவுக்கு அவளை மிகவும் பிடித்திருந்தது. லதாவுக்கு சுபாவை விட ஒரு 6-7 வருடங்கள் வயது அதிகமாக இருந்தது. ஆதலால் அவளை அக்கா என்றுதான் சுபா அழைத்தாள். லதாவுக்கு மேரேஜ் ஆகி ஒரு சிறு குழந்தை இருந்தது. அவனுக்கு 10 மாதம் முடிந்திருந்தது. தன்னுடைய மாமியாரிடம் அந்த குழந்தையை விட்டுவிட்டு வேலைக்கு வருவாள். மதியம் தன்னுடைய குழந்தையை பற்றி பேசிக்கொண்டே சாப்பிடுவாள். அவளுடைய ஒவ்வொரு மூச்சும் குழந்தையை பற்றியதாகவே இருக்கும். சுபா, இன்னைக்கு பையனுக்கு லைட்டா சளி பிடிச்சிருக்கு, அழுதுகிட்டே இருந்தான், விட்டுட்டு வந்திருக்கேன், ஈவினிங் சீக்கிரம் போகணும் என்றாள். ஏங்கா லீவு போட வேண்டியது தானே? இந்த ஆபீஸ்ல லீவு நினைச்ச உடனே போட முடியாது. ஆபீஸுக்கு வந்து எம்டி அல்லது ஜிஎம்டி யாரையாவது பார்த்துட்டு தான் லீவு போட முடியும். ஏன் அப்படி? இது மெயின் ஆபீஸ். இந்த ஆபீஸ்ல தான் எல்லா கம்பெனி, ஃபேக்டரி அண்ட் அதர் பிசினஸோட ஃபைல்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், எக்கனாமி சம்பந்தப்பட்ட எல்லா வெளியும் செய்யறாங்க. இங்க தான் எம்டி அண்ட் ஜேஎம்டி எப்போதும் இருப்பாங்க. இது போக இன்னொரு ஆபீஸ் இருக்கு. மற்றதெல்லாம் அவங்களோட ஃபேக்டரி, மால், பெட்ரோல் பங்க் இன்னும் நிறைய இருக்கு. அங்க இருந்து அக்கவுண்ட்ஸ் இங்க உள்ள மெயிலுக்கு அனுப்பி வச்சிடுவாங்க. இந்த ஆபீஸ்ல தான் அதை பிரிச்சு ஒர்க் பண்ணி ஆடிட்டிங் ஃபைலுக்கு போகும். அதனால இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளமும் அதிகம், வேலையும் அதிகம். எனக்கு கூட ஆச்சரியமா இருந்தது. இங்க வேலை பார்க்குற அத்தனை பேரோட குவாலிஃபிகேஷன் ரொம்ப ஹை. உனக்கு இங்க வேலை கிடைத்ததும் நீயும் அந்த மாதிரி படிச்சிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா உன் படிப்பை கேட்டதும் ஒரு நிமிஷம் ஷாக்காக இருந்தது. ஆனா உனக்கு ஒர்க் சொல்லி கொடுக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், you are well knowledge girl. அதான் எம்டி உன்னை செலக்ட் பண்ணியிருக்கார் என்று சுபாவை புகழ்ந்தாள். ஐயோ, அப்படியெல்லாம் இல்லக்கா, நானும் கேட்ட கேள்விக்கு கேஷுவலா தான் பதில் சொன்னேன். எப்படியோ இந்த வேலை கிடைத்தது. கேஷுவலா பதில் சொல்லியே இந்த வேலைக்கு வந்துட்டேன். அப்படின்னா கொஞ்சம் சீரியஸா படிச்சு வந்திருந்தேனா பெரிய வேலைக்கு போயிருப்ப. என் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு இருக்கும்போது அதெல்லாம் நடக்குமா என்ன என்று லதா சொல்லவும் இருவரும் வாய்விட்டு சிரித்து கொண்டே எழுந்து கை கழுவ சென்றனர். அப்போது அந்த வழியாய் கிராஸ் செய்த கௌஷிக் அவர்களின் கடைசி நேர உரையாடலையும் அவளின் சிரிப்பையும் கேட்டான். ஈவினிங் 5 மணி ஆனவுடன் ரெஸ்ட் ரூமுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் என்று எழுந்த சுபா ரெஸ்ட் ரூம் நோக்கி செல்லும் போது லதா இன்னும் கிளம்பாமல் இருப்பதை பார்த்தாள்.
என்னக்கா இன்னும் கிளம்பலையா? கிளம்பணும், ஆனால் கொஞ்சம் முன்னாடிதான் இந்த ஒர்க் என்கிட்ட கொடுத்து இன்னைக்கு முடிச்சிடுங்க, மார்னிங் என் டேபிள்ல இருக்கணும்னு JMD சொல்லியிருக்கார். முடிச்சிடலாம்னு பார்த்தேன். இன்னைக்கு பார்த்து டேலி ஆக மாட்டேங்குது. சிஸ்டம் வேற ஸ்லோவா இருக்கு. என் பையன் வேற என்ன தேடுவான். தாய்மையின் பரிதவிப்பு அவள் கண்களிலும் வார்த்தையிலும் தெரிந்தது. நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். உனக்கு இந்த வேலை தெரியுமா? நீங்க ஒரு வார்த்தை எப்படி ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லுங்க, அப்படியே ஃபினிஷ் பண்ணி வச்சிடுறேன் என்றவள் அவளை வலுக்கட்டாயமாய் எழுப்பி தன் கூட ரெஸ்ட் ரூம் அழைத்து சென்று இருவரும் ஃப்ரெஷ் ஆகி வந்து அவளை அனுப்பிவிட்டு அவள் சேரில் உட்கார்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தாள். 2 மணி நேரம் ஆயிற்று அந்த வேலையை முடிக்க. இடையிடையே சந்தேகம் எழும்போது லதாவை அழைத்து அதை கிளியர் செய்து கொண்டு அவள் சொன்ன குறிப்பின் படியே அந்த வேலையை வெற்றிகரமாய் செய்து முடித்தாள். முடிக்கும் போது மணி 7. தன் இடத்திற்கு வந்து தன் கைப்பையை எடுக்கும்போது அதை கௌஷிக் பார்த்து விட்டான். அடுத்த நிமிடம் இன்டர்காமில் அவளை அழைத்தான். அவள் உள்ளே வந்ததும், இன்னும் வீட்டுக்கு போகாம என்ன பண்றீங்க? சார், கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதை முடிச்சுட்டு இப்பதான் கிளம்புறேன் என்று சொன்னாள். ஆனா உங்க சேர்ல இவ்வளவு நேரம் நான் உங்களை பார்க்கலையே, சந்தேகம் தொனித்தது அவன் குரலில். நான் லதா மேடம் சீட்ல இருந்தேன். வாட்? ஏன் உங்க கம்ப்யூட்டருக்கு என்னாச்சு? அது நல்லா தான் இருக்கு. நான் ஒர்க் பண்ணினது லதா மேடம்க்கு ஹெல்ப் பண்ண. அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு ஈவினிங் சீக்கிரம் போகணும்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா அந்த ஒர்க் செய்து முடிக்காமல் போக முடியாதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதான் நான் அவங்கள போக சொல்லிட்டு அந்த ஒர்க்கை முடித்தேன். வாட்? அந்த ஒர்க் நீ முடிச்சியா? அப்புறம் அவங்களுக்கு சம்பளம் எதுக்கு? அது முக்கியமான ஃபைல், கான்பிடென்ஷியலும் கூட. அவங்க இஷ்டத்துக்கு யார்கிட்டனாலும் அதை தூக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்களா? அவங்க இஷ்டத்துக்கு ஒர்க் பண்ண இது என்ன கவர்மெண்ட் ஆபீஸா? இதுல உள்ள மேட்டர் வெளியே போனா என் கம்பெனிக்கு எவ்வளவு நஷ்டம் தெரியுமா? இதுல மூக்கை நீங்க ஏன் நுழைக்கிறீங்க? எங்களுக்கு தெரியாதா யார்கிட்ட எந்த ஒர்க் கொடுக்கணும்னு? நீங்க புதுசு, உங்களுக்கு அந்த ஒர்க் பத்தி என்ன தெரியும்? பெர்மிஷன் வேணும்னா எங்க கிட்ட முதல்லயே கேட்க வேண்டியது தானே? காய்ச்சி எடுத்து விட்டான். அவள் எதற்கும் அசரவில்லை. அவன் முடிக்கவும், சார் முடிச்சிட்டீங்களா? நான் புதுசுதான், ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒர்க் தெரியாம இல்ல, அதை நான் முடிச்சிட்டேன். தப்பு இருந்தா பார்த்துட்டு சொல்லுங்க. அப்புறம் நான் தான் இந்த ஒர்க் முடிச்சு தரேன்னு அவங்கள கம்பல் பண்ணி அனுப்பி வச்சேன். அவங்க என்கிட்ட எந்த வேலையும் செய்ய சொல்லல என்றாள். நீங்க சொல்லலாம், ஆனா அவங்க பொறுப்பு அவங்க தானே பார்க்கணும். அடுத்தவங்க கிட்ட ஏன் தள்ளணும்? அவங்க எந்த பொறுப்பையும் தள்ளல சார். இக்கட்டான சூழ்நிலையில என்ன செய்யறதுன்னு கஷ்டப்பட்டுட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் நேத்து செஞ்சு தரேன்னு சொல்லலைன்னா அவங்க இந்த வேலையை முடிச்சுட்டு தான் போயிருப்பாங்க. அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை என்கிறதுனாலதான் என்கிட்ட அதை கொடுக்க சம்மதிச்சாங்க. இப்ப என்ன சார், அதுல ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க, நாங்க செஞ்சது தப்புன்னு எழுதி கொடுத்துடுறேன் என்றாள் நிமிர்வாக.
ஒன்றும் சொல்லாமல் அழுத்தமாய் பார்த்து கொண்டிருந்தவனை சட்டை பண்ணாது, வரேன் சார் என்று கூறிவிட்டு கிளம்பினாள். 2 அடி எடுத்து வைத்துவிட்டு திரும்பி, சார், என்னோட பாலிசி எந்த கம்பெனில வேலை செய்தாலும் அந்த கம்பெனிக்கு உண்மையா இருப்பேன் என்கிறது தான். அதனால உங்க கான்பிடென்ஷியல் என்ன பொறுத்தவரை என்னை தாண்டி வெளியே போகாது. அப்படியே ஏதாவது நடந்தா நீங்க அடுத்த நிமிஷம் என்ன வேலையிலிருந்து தூக்கிக்கோங்க என்று கூறிவிட்டு திரும்பி பாராது நடந்தாள். திமிர், உடம்பு பூரா திமிர், கோபத்தில் கொதித்தான். இன்னொருவராய் இருந்தால் அவன் கோபத்திற்கு பதில் சொல்லவே அஞ்சியிருப்பார்கள். ஆனால் அவள் பதில் சொன்னதும் இல்லாமல் அவனை நீ எல்லாம் எனக்கு ஒரு கணக்கா என்பது போல் ஒரு பார்வை பார்த்துவிட்டு போனதை தான் அவனால் தாங்க முடியவில்லை. அவள் போன சற்று நேரத்தில் அவன் ரூமுக்கு வந்த அரசு, என்ன ஒரு மாதிரி இருக்க என்று அவன் முகத்தை பார்த்துவிட்டு கேட்டான். திமிருடா அவளுக்கு, உடம்பு பூரா திமிர் என்றான் கௌஷிக். யாருக்குடா திமிர் என்று புரியாமல் வினவினான். எல்லாம் புதுசா வந்த அழகிக்குதான். அது யாருடா அழகின்னு நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கறது? அப்போதுதான் தன் மனதுக்குள் நினைத்ததை வெளியில் சொல்லிவிட்டது புரிந்தது. சமாளிக்கும் விதமாக, எல்லாம் அந்த புதுசா ஒருத்திய வேலைக்கு சேர்த்தோமே, பேரு கூட சுபத்ரேன்னு, அவளுக்கு அந்த காவிய பெயரெல்லாம் செட் ஆகாதுடா. அதிக பிரசங்கி, இந்த பெயர் தான் செட் ஆகும். எது எடுத்தாலும் அதிக பிரசங்கித்தனம், கேட்டால் விதண்டாவாதம். நம்ம ஆபீஸ் ரூல்ஸையே மாத்திடுவா போல இருக்கு. கேட்டால் இதுல என்ன தப்புன்னு எனக்கே கிளாஸ் எடுத்துட்டு போறா. அவன் சொன்ன விதத்தில் வாய்விட்டு சிரித்த அரசு, டே எதுக்கு இத்தனை கோபம் என்று நண்பனின் கோபத்தை அறிந்து கொள்வதற்காக கேட்டான். இப்ப வந்து கேளு, எல்லாம் உன்னாலதான். நீதானே நியூ மிஷினரி அமௌண்ட் கோட் பண்ணி அந்த புது கம்பெனிக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ண சொன்ன லதா கிட்ட? ஆமா, அதுக்கு என்ன? அந்த லதா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்கா. இவ அவளை அனுப்பிட்டு அந்த வேலையை முடிச்சிருக்கா. நான் கேட்டதுக்கு லதாவோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் தான் அவளை அனுப்பி வச்சேன், அந்த வேலையை நான் முடிச்சுட்டேங்கிறா. உனக்கு அந்த வேலை தெரியுமான்னு கேட்டதுக்கு தப்பா இருந்தா சொல்லுங்கிறா. உடம்பு பூரா திமிருடா அவளுக்கு. லதாவுக்கு பெர்மிஷன் கொடுக்க இவ யாரு? எம்டியா இல்லது ஜிஎம்டியா? இதுல வேற நாங்கெல்லாம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு வந்தா அதுக்கு உண்மையா இருப்போம்னு பீலா விட்டுட்டு போறா அவள என்று கோபத்தில் கொதித்தான். அரசுவுக்கு சிரிப்பு வந்தாலும் அவன் நிலை கருதி அடக்கி கொண்டான். சரி விடு, இத நான் பாத்துக்கிறேன், நாளைக்கு லதா கிட்ட நான் சொல்லிடுறேன், நீ மைண்ட் பண்ணிக்காத என்றவன் வேறு சில விஷயங்கள் பேசி அவன் மனதை மாற்றினான். சரி வா போகலாம் என்று நண்பனையும் அழைத்து கொண்டு ஆபீஸை விட்டு வெளியேறினான் அரசு. மறுநாள் லதா வந்ததும் அவளை அழைத்து, நீங்க பெர்மிஷன் வேணும் என்றால் என்கிட்ட கேட்டிருக்கலாமே, எதுக்கு ஒர்க்க அவங்க கிட்ட கொடுத்துட்டு போனீங்க என்றான். ஏன் சார், எதுவும் தப்பாயிடுதா? தப்பெல்லாம் எதுவும் இல்ல, ஆனா எம்டி சுபா மேம கூப்பிட்டு கேட்டிருப்பார் போல, அதுக்கு அவங்க கொஞ்சம் ஹார்ஷா பேசியிருப்பாங்க போல. பை the வே, அந்த ஒர்க் கொஞ்சம் கான்பிடென்ஷியல், நீங்க கொஞ்சம் அலாட்டா இருங்க என்று சொல்லி அனுப்பினான்.